வேழமுகத்தோனை வணங்கி இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கு உடையவர்களின் தேவதைகளை பற்றியும் பரிகார ஸ்தலங்களை பற்றியும் பார்ப்போம். விருச்சிகம் என்பது தேள் வடிவம் கொண்ட ராசியாகும். ஜாதக கட்டத்தில் எட்டாவது ராசியாக வருவது விருச்சிகமாகும். மேஷம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்கும் ராசி அதிபதியாக வரும் கிரகம் அங்காரகன் என்று கூறப்படும் செவ்வாய் பகவான் ஆகும். விருச்சிக ராசி உடையவர்கள் அவசியம் வணங்க வேண்டிய திருத்தலம் மேல் மருத்துவ குடி ஆகும். இந்த கோவில் தஞ்சை மாவட்டத்தில் ஆடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ளது. சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது என்று கூறுகிறார்கள். இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரன் ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் என்று கூறுகிறார்கள். வீரசோழன் ஆற்றங்கரையின் சமீபம் உள்ளது. இக்கோயிலின் தென்மேற்கு மூலையில் அமர்ந்திருக்கும் விநாயகர்தான் விருச்சிக விநாயகர் என அழைக்கப்படுகிறார். விநாயகர் திருமேனியில் தேள் அமர்ந்திருக்கும் கோலமாக காட்சி தருகிறார். மேலும் நவகிரகங்கள் அவர்கள் துணைவியாருடன் அமர்ந்திருப்பது மற்றுமொரு சிறப்பு. வன்னிமர விநாயகரும் சிறப்பித்து சொல்லப்படுகிறார். விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுகிறது. விருச்சிக ராசியினர் ஒரு முறையாவது இக்கோயிலை தரிசிப்பது நன்மை உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாக விருச்சிக லக்னம் அல்லது ராசியில் பிறந்தவர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்களாக விளங்குகிறார்கள். உயர்ந்த பதவிகளை வகிப்பார்கள். கூர்மையான அறிவுத்திறன் கொண்டவர்கள். மருத்துவம், மின்சாரத்துறை சம்பந்தமான அறிவாற்றல் கொண்டவர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களும் இவர்களுக்கு சாதகமாக விளங்கும். எதையும் சாதித்து வெற்றி கொள்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். இந்த ராசியில் சந்திர பகவான் நீச்சமடைந்து அங்காரகன் ஆட்சி பலம் பெறுகிறார். ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் வலுவடைந்து லக்னாதிபதியாக இருந்தால் ராஜயோகம் கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. விருச்சிகத்துக்கு உடைய நட்சத்திர தேவதைகளாக வருகிறது விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், ஜேஷ்டா என்று சொல்லப்படும் கேட்டை நட்சத்திரம் ஆகும். விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் திருத்தணியில் வீற்றிருக்கும் வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியரை வணங்கி வருவது நன்மை பயக்கும். மேலும் பழனி, திருச்செந்தூர் போன்ற முருகன் திருத்தலங்களுக்கு சென்று வருவதும் சிறப்புடையது.
அனுஷம் நட்சத்திரம் கொண்டவர்கள் திருநின்றியூர் மகாலட்சுமீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை பயக்கும். இந்த கோவில் மயிலாடுதுறை சீர்காழி மார்க்கத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம் உள்ளவர்கள் வணங்க வேண்டிய கோயில் தஞ்சை மாவட்டம் பசுபதி கோவிலில் உள்ள பெருந்தேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆகும். இங்கு கூரத்தாழ்வார் சன்னதி உள்ளது. விசேஷமாக கண் நோயால் பாதிக்கப்படுபவர்கள் இங்கு வந்து ஆழ்வாரை தரிசித்துக் கொள்கிறார்கள். தீப வழிபாடும் செய்கிறார்கள். கண் நோய் தீர தீப எண்ணெயுடன் மருதாணி, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி போன்ற தீபத்தை போடுகிறார்கள். விருச்சிக ராசிக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத்.